வருகின்ற ஜூலை பத்தாம் தேதி விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் ஒரு ஓட்டிற்கு ஐந்தாயிரம் முதல் பத்தாயிரம் ரூபாய் வரை திராவிட முன்னேற்ற கழகம் வழங்கி வருவதாக பரபரப்பான குற்றச்சாட்டுகள் மூன்று நாட்களாக எழுப்பப்பட்டு வருகிறது. இன்று காலையிலேயே திமுகவின் சில முக்கியமான நிர்வாகிகள் டோக்கனை கொடுத்துவிட்டு பணத்தை ஓட்டு போட்டதற்கு பிறகு வாங்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்கேற்ப தற்பொழுது திமுகவின் செயல்பாடுகள் இருப்பதாக ஆதாரத்துடன் பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளர் சில நபர்களும் ஆதாரத்தை வெளியிட்டிருக்கிறார்கள். மேலும் இணையதளங்களில் இந்த வீடியோ பரவியதன் காரணமாக ஒட்டுமொத்த திமுகவும் பணநாயகத்தின் முறைப்படிதான் தேர்தலை சந்திக்கிறதே தவிர ஜனநாயக முறைப்படி தேர்தலை சந்திக்கவில்லை என்று பரபரப்பான குற்றச்சாட்டுகளையும் முன்வைத்து வருகிறார்கள். இதன் காரணமாகத்தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை புறக்கணிப்பதாக அறிவித்திருக்கிறது என்பதை இதன் மூலமாக தெரிகிறது என்று தற்பொழுது செய்திகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. ஒட்டுமொத்தமாக திராவிட முன்னேற்ற கழகம் இடைத்தேர்தலில் எப்படியாவது வெற்றியடைய வேண்டும். ஏனென்றால் நாற்பது தொகுதிகள் வெற்றியடைந்த ஒரு மாதத்திற்குள்ளாகவே கள்ளச்சாராயம் குடித்து அறுபத்தி ஐந்து நபர்கள் உயிரிழப்பு. மேலும் இதற்கு சர்ச்சையான பல்வேறு விமர்சனங்களும் முன்வைக்கப்பட்டு வருகிறது. இந்த சூழ்நிலையில் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் எப்படியாவது வெற்றியடைய வேண்டும். காரணம், அதிமுக இந்த தேர்தலை புறக்கணித்து விட்டது. மேலும் திமுக நாம் தமிழரிடமோ பாட்டாளி மக்கள் கட்சியிடமோ தோற்கடிக்கக்கூடாது என்பதற்காக பல்வேறு விமர்சனமான கலவையான அனைத்து தரப்பினரிடம் இருந்து வாதங்களும் முன்வைக்கப்பட்டு வருகிறது. இதற்கு ஒரே வழி பணம் மட்டும்தான் என்று கூறி திமுகவினர்கள் அளவு கடந்த பணத்தை செலவிட்டு வருவதாகவும் இந்த தேர்தலில் எப்படியாவது திமுக வெற்றியடைய வேண்டும், இது மான பிரச்சனையாக கருதி ஸ்டாலின் அவர்கள் பல்வேறு பதினான்கு அமைச்சர்களை விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பிரச்சாரத்திற்கு அனுப்பி வைத்திருக்கிறார். இதன் மூலமாக திராவிட முன்னேற்ற கழகம் இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் தோல்வி அடையுமே ஆனால் மூன்று அமைச்சர்கள் வரை இந்த இடைத்தேர்தலில் தோல்விற்காக அவரது பதவி பறிக்கப்படும் என்பதையும் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். ஒட்டுமொத்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக மிக பெரிய அளவில் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வெற்றிகரமாக முடியும். ஆனால் இதில் வெற்றி யாருக்கு என்பது தேர்தல் முடிவுகளின் பொழுதுதான் தெரிய வரும். பணத்தை கொடுக்க வந்த திமுகவின் நிர்வாகிகளை விரட்டி அடியுங்கள், ஓட்டு போடுவதற்கு பணம் யாராக கொடுத்தாலும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும், திமுகவின் வேட்பாளரை நீக்க வேண்டும் என்றும் போராட்டமும் நடத்தப்பட்டு வருகிறது.